ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் எப்போ கொண்டாடப்படுது, அது எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் திருநாளை குடும்பத்தில் உள்ளவங்க அனைவரும் ஒன்று கூடி இதை கொண்டாடணும். இந்த பொங்கலுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, உலகமே உணவை நம்பித்தான் வாழுது. அந்த உணவை தர்றவங்க விவசாயி. அந்த விவசாயிகளுக்கு துணையாக இருக்கிறது சூரிய பகவான். வெயிலையும் மழையையும் பயிருக்கு தந்து அருள் புரியும் சூரிய பகவானை வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாள் பொங்கல் திருநாள். பொங்கல் வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாசலில் செங்கல் அல்லது மண் அடுப்பை வச்சு அதை சாணத்தால் மொழுகணும். மொழுவி அதில் பச்சரிசியில் மாக்கோலம் போடணும். அதுக்கப்புறம் புது மண்பானையை கழுவி அதில் விபூதி குங்குமம் வச்சு மஞ்சள் கொத்தை கட்டி பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான தண்ணியும் பாலையும் ஊற்றி அடுப்பில் வச்சு வீட்டில் உள்ள பெரியவங்க அந்த அடுப்பை பற்ற வைக்கணும். பால் பொங்கும் பொழுது அனைவரும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று உற்சாகத்துடன் சொல்ல வேணும். அதுக்கப்புறம் அதில் அரிசி போட்டு பொங்கலை நல்லா குழைய வச்சு எடுக்கணும். வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே செய்யணும். கலப்பு காய் போட்டு சாம்பார் வைக்கணும். பொங்கலை பானையோட வாசலில் வச்சு அது கூட மஞ்சள் கொத்து, கரும்பு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாம் வச்சு சூரிய பகவானை நினச்சி தூப தீப ஆராதனை காட்டணும். அந்த ஆராதனை காட்டும் பொழுது சிவ சிவ சூரியனே, சிவந்து எழுந்த சூரியனே, அலைக்கடலில் உதிக்கும் ஆதித்ய பகவானே, உம்மை கண்டு பனி நீங்குவது போல் எம்மை கண்டு எம்முடைய வறுமை துன்பம் நோய் எல்லாம் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை உள்ளன்போட வேண்டணும். அதுக்கப்புறம் அந்த பொங்கல் பிரசாதத்தை குடும்பத்தோட மகிழ்ச்சியாக எல்லாரும் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் அதை பகிர்ந்து கொள்ளணும். எங்களால் வாசலில் பொங்க வைக்க வாசலே இல்லை அப்படின்றவங்க கேஸ் அடுப்பில் குக்கரில் வைக்கலாம். மேலே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு பூஜை அறையில் சாமிக்கு பக்கத்தில் இலை போட்டு அதில் பொங்கல், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கரும்பு, மஞ்சள் கொத்து எல்லாம் வச்சு தூப தீப ஆராதனை காட்டணும். குடும்பத்தோட சூரிய பகவானை நினச்சி மேலே சொன்ன வழிபாட்டை செய்யணும். பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் மற்றும் படையல் போடுற நேரம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையில் ஆறு டு ஏழரை பொங்கல் வைங்க. பத்தரை மணிக்கு படையல் போடலாம். ஆறு டு ஏழரை எங்களால் பொங்கல் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க பத்தரை மணிக்கு பொங்கல் வைங்க. பத்தரைலேருந்து மூணு மணி வரைக்கும் தொடர்ச்சியாக நேரம் நல்லா இருக்குது. பொங்கல் வச்ச உடனே நீங்கள் மூணு மணிக்குள்ளே எப்போ வேணால் உங்களால் முடிஞ்ச நேரத்தில் நீங்கள் படையல் போட்டுக்கலாம். இவ்வாறு சூரிய பகவானை வழிபட்டு சூரிய பகவானின் அருளை பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.